வடிவேலு பாடிய வெற்றி பெற்ற ஒரு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. வைகை புயல் வடிவேலு முதன் முதலாக முழுமையாக பாடிய திரைப்பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எல்லாமே என் ராசாதான்.
இருந்தா எட்டூரு கெம்பாட்டு கேக்கும்.
வடிவேலு இதுவரை மொத்தமாக நாற்பது திரைப்பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றுள் ஆறை தேர்ந்தெடுத்து இந்த பதிவில் தொகுத்துள்ளோம். அடுத்து வருகிறது காலம் மாறிப்போச்சு படப்பாடல்.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
கோவில் என்ற படத்திற்காக சிம்பு, வடிவேலு, பரவை முனியம்மா ஆகியோர் காதலுக்கு எதிராக கொடி பிடிக்கிறார்கள் இந்த பாட்டில்.
பொண்ணுங்களை நம்புறது தப்பு, கவுந்து புட்டா ஊரெல்லாம் தப்பு, காதல் ஒரு
நகைச்சுவை பாடல்கள் மட்டுமன்றி இறை பாடல்களையும் பாடியுள்ளார் வடிவேலு அவர்கள். அதற்கு எடுத்துக்காட்டு பாடல் இது.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயி நீ கண்.
இனி வருகிறது வடிவேலு பாடிய பாடல்களுள் முற்றிலும் வேறுபட்ட ஒரு பாடல். இது ஒரு குடும்ப பாடல்.
ஒரே ஒரு ஜென்மம் தாண்டி ஒரே ஒரு உண்மை தாண்டி.
மாமன்னன் படத்திற்காக வடிவேலு பாடிய இந்த தலைப்பு பாடல் ஒரு வெற்றி பெற்ற புகழ்வாய்ந்த பாடல்.
தலையில நாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.